நடக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் எந்த கட்சி இந்தியாவை ஆளுமை செய்யும் அப்படிங்கிற பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியை மீண்டும் இன்னும் 2 5 ஆண்டுகள் ஆட்சி செய்யும் என்பதை பிரதமர் மோடியுடைய ஜாதக கணிப்பில் நான் தெளிவாக கூறியுள்ளேன். இந்தியாவை ஆளக்கூடிய சிறப்பு வாய்ந்த பிரபலமான ஒரு தலைவன் என்கிற முறையில் நரேந்திர மோடி தான் இன்னும் 2 5 ஆண்டுகள் இந்தியாவை ஆளுமை செய்வார். இந்தியாவிடம் ஆளுமை பேரொளி பிரதமர் நரேந்திர மோடி. 5 ஆண்டுகள் அவர் தான் ஆட்சி அமைப்பார்.
மீண்டும்
2 5 ஆண்டுகள் பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும். அவருடைய செயல்முறைகள் மக்கள் மத்தியில் நிலை கொண்டதனால் மீண்டும் ஆட்சி அமையும். அப்போ போட்ட திட்டங்கள் சட்டங்கள் மக்கள் ஏற்றுக்கக்கூடாது தான். ஆனால் ஜனநாயக சுயநலவாதிக்கும் சந்தர்ப்பவாதிக்கும் அந்த சட்டங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு வல்லமை பிஜேபிக்கு தான், நரேந்திர மோடி ஆட்சி தான் இந்தியாவின் ஆளுமை பேரொழி. அவர் தான் அடிப்படையில் நான் கணிச்சு இதை செயலாக்கிறதுக்கு கொண்டாந்துருக்கேன். மக்கள் மத்தியில் எல்லாரும் ஏற்றுக்கிற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். இது உண்மை, கிரகத்துடைய உண்மையை நான் எழுதியிருக்கேன். பிஜேபி இன்னும் 10 ஆண்டுகள் 2 5 ஆண்டுகள் இந்தியாவை வாழக்கூடிய வல்லமை மோடி நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் இருக்கிறது. நரேந்திர மோடி இருக்கும் வரை இந்தியாவை ஆளுமை கொள்ளக்கூடிய ஒரே பிரதமர் திரு நரேந்திர மோடி தான். வேறு யாருக்கும் அந்த வாய்ப்புகள் இல்லை. அவர் இலங்கை ஆளக்கூடிய 10 தலை ராவனுடைய ஜாதக அமைப்பு உள்ளவர். அதை எதையும் செய்வார், எதையும் சந்திப்பார் நரேந்திர மோடி அவர்கள். இந்தியாவின் ஆளுமை பெறவில்லை, எதையும் செயல்படுத்துவார், எதையும் சந்திப்பார்.